இலங்கை உள்நாட்டுப் போரின் இருண்ட இரவுகளில் நிலத்தில் மட்டுமல்ல, வானிலும் ஒரு புதிய அத்தியாயம் எழுதப்பட்டது. உலகின் மிகச்சிறிய ஆயுத வான்படையாக இருந்தாலும் விடுதலை இயக்கம் ஒன்று உருவாக்கிய உலகின் முதல் வான்படையாக வரலாற்றில் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்த வான்படையாக மாறியது ஏர் டைகர்ஸ். இலங்கை உள்நாட்டுப் போர் இரு தசாப்தங்களை தாண்டியது. இந்த போரின் நடுவில் ltte தங்களின் தரை மற்றும் கடற்படைகளை வலுப்படுத்திய போல வானில் இருந்து தாக்கும் திறனையும் உருவாக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூறுகளின் இறுதியில் ஆரம்பமான இந்த முயற்சி போரின் முகத்தை மாற்றிய மிக ரகசியமான திட்டமாக அமைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு முதல் இரண்டாயிரத்து ஒன்று வரை ltte கட்டுப்பாட்டில் இருந்த வன்னி பகுதியில் ஒரு மறைமுக விமான பயிற்சி மையம் உருவாக்கப்பட்டது. மரங்களின் நடுவே மறைக்கப்பட்ட விமானத்தின் தரையிறங்கும் பாதைகள், வெளிநாடுகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட லைட் ஏர்கிராஃப்ட் விமானங்களை மாற்றியமைத்து இரவு செயல்பாடுகளுக்காக பிரத்யேகமாக தயாரிக்க உதவிய அதிசிறந்த மெக்கானிக்குகள், இவை எல்லாம் சேர்ந்து ஏர் டைகர்ஸ், அதாவது தமிழீழ வான்படையை வெற்றிகரமாக உருவாக்கியது.